புனல் மேல் புவியும் அருண் பெருஞ்சோதி புவி மேல் புடைப்பும் அருண் பெருஞ்சோதி அனல் மேல் வகுந்த அருண் பெருஞ்சோதி பகுதி வான்வெளியில் அருண் பெருஞ்சோதி படர்ந்த மாபூத அருண் பெருஞ்சோதி அகல் வெளி வகுந்த அருண் பெருஞ்சோதி உயிர் இடையே அருண் பெருஞ்சோதி உரை கரும் பகுதி அருண் பெருஞ்சோதி அயவெளி வகுந்த அருண் பெருஞ்சோதி உயிர் அதனை அருண் பெருஞ்சோதி உணர்கலை வெளியில் அருண் பெருஞ்சோதி அயல் அற வகுந்த அருண் பெருஞ்சோதி